இது நாள் வரைக்குமே இன்னைக்கு கூட்டா கூட சிம்மராசினுடைய வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை சர்ச்சைகள் என்பது நடந்துகிட்டேதாங்க இருக்கும் இவர்கள் என்னதான் பொறுமையை கையாண்டாலும் சரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கோபம் வேகம் விவேகம் அதுக்கப்புறம் தைரியம் ரொம்ப அதிகமாதான் இருக்கும் ஆனா அது எல்லாத்தையுமே அடக்கிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் தேவையில்லாத சண்டைகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாதுன்றத ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் முக்கியமா அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடாது அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுல யோசிக்கிறதுல ரொம்ப சரியான ஒரு பாதையில சென்றாங்க இந்த சிம்மராசிக்கார்கள் என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் தன்னை பத்தி யோசிப்பதும் முக்கியமா மற்றவர்களை பத்தி தன்னை விட மற்றவர்களை பத்தி அதிகமா யோசித்து அவர்களை கூடாது கஷ்டப்படுத்தக்கூடாது வார்த்தைகளை பேச்சிருக்கூடாதுன்னு எவ்வளவுதான் இந்த சிம்மராச்சிக்காரர்கள் தன்னை தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அதாவது சிம்மராச்சிக்காரர்கள் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கரெக்டா இருக்காங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் யாரும் அது போய் இருப்பது கிடையாது அதாவது இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அதை தவிர்த்துட்டு எதை செய்ய வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை செய்ய வச்சிருவாங்க அதாவது சிம்மராசிக்காரர்கள் பொறுமையா இருப்பாங்க கரெக்டா பேசுவாங்க யாருக்கையும் காயப்பட மாட்டாங்க கஷ்டப்பட மாட்டாங்க ஆனா இந்த சிம்மராசிக்காரர்களை ஒவ்வொருத்தருமே கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறது வார்த்தைகளால பேசி நோக்கடிக்கிறதுன்னு ஒவ்வொரு நாளும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவர்கள் என்னதான் பொறுமையா இருந்தாலும் இவர்கள் என்னதான் இந்த ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் யாரும் இவர்களுடைய பொறுமைகளை அதாவது எப்படி சொல்றதுன்னா சோதிக்கிறாங்க ரொம்ப அளவு அதிகப்படியாக சோதிக்கிறாங்க நீ எப்படி பொறுமையா இருக்கலாம் நீ சண்டை போடுவா எவ்வளோ சண்டை போட்டே ஆகும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்துல அமைதியா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒரு விஷயத்திலே இவர்களை பம்பு கெளுக்கிறதும் தேவையில்லாத பிரச்சனைகளை இவர்களை மாட்டி உடனே நினைக்கிறதும்னு இது நாள் வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குங்க இந்த சிம்மராஜனுடைய மனசுல ரொம்ப பெரிய வருத்தம் என்பது இருக்குது ஏன்னா இவருடைய குடும்பத்தார்கள் கூட இவர்களை புரிஞ்சுக்கிட்டதே கிடையாதுங்க முக்கியமா யாருமே இவர்களை புரிஞ்சுக்கல அதுதான் யதார்த்தமான உண்மை எந்த ஒரு விஷயத்துக்கு எடுத்தாலும் சரி இவர்களை வன்முறைகளால காயப்படுத்துறது வார்த்தைகளால அதிகப்படியான விஷயங்களை கூறி ரொம்பவே வெறுப்பேற்றுறதுன்னு பல நபர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவர்கள் செஞ்ச வேலைக்கு மற்ற நபர்கள் ப்ரொமோஷன் விடுவது சம்பள உயர்வு பெறுவது பாராட்டுகளை பெறுவது இருக்காங்க முக்கியமா சக ஊழியர்கள் இவர்களை எப்படியாவது இடத்தை விட்டு வேலையை விட்டு தூக்கிடணும் அப்படின்றதுக்காக இல்லாத பொருளாத விஷயங்களை கூறி இந்த சிம்ம ராசிக்கார்களை மாட்டி விடுறாங்க ஒவ்வொரு நாளும் பாக்குறாங்க இந்த சிம்ம ராசிக்கார்கள் யாரிடமும் அதிகமா கோவப்படுவதோ இல்ல வெறுப்புகளை காமிப்பதோ இருக்கிறது கிடையாது ஆனா மற்ற நபர்கள் எல்லோரும் இவர்கள் மேல எல்லாத்தையுமே காமிப்பாங்க இது நாள் வரைக்கும் சந்தோஷமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாங்க சில நாட்களுக்கு முன்பு வரைக்கும் காதல் அன்பு பாசம் என் மேல உயிரே வச்சிருக்காள் சாமி அந்த பையன் என் மேல உயிரா இருந்த பொண்ணு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அந்த காலகட்டங்கள இந்த இந்த வாழ்க்கையை மட்டும் என்ன இருந்து பறிச்சிடாதான்ற அளவுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க தனக்கு பிடிச்சவங்கள இழந்திருக்காதுன்றிருக்காங்க ஆனா சிம்மராசிக்காரர்கள் என்ன வேண்டுனாங்களோ அதாவது இந்த ஒரு விஷயம் நடக்கவே கூடாதுன்னு எதை வேண்டினாங்களோ அதுதாங்க நடந்துச்சு கடைசியில அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இவருடைய மனசுல இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன இவங்க கிட்ட இருந்து பிரிச்சுடாத சாமி அப்படின்ற மாதிரி கெஞ்சினாங்க ஆனா இவங்க எதை கெஞ்சினாங்களோ அது இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்கலங்க அதாவது யாரை இவங்களை விட்டு பிரிச்ச கூடாதுன்னு நினைச்சு ரொம்ப ஆசைப்பட்டாங்களோ அவர்கள் வேனுக்கு நேர்ந்து இவர்களை சரியா ஏமாத்தி இவர்களை விட்டு போகக்கூடிய நிலைமை தாங்க இடத்துல ஏற்பட்டுச்சு ஏன் இன்னைக்கு வரைக்குமே தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டேம்ன்ற ஒரு வருத்தத்துல அழுதுகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் வாழ்க்கையில இத்தனை துன்பங்கள் பட்டதுக்கு அப்புறமாவது இவர்கள் திருந்து வாங்கலன்னு பாத்தீங்கன்னாலும் தெரியாது தனக்கு பிடிச்சவங்க தன்னை தேடி வருவாங்கன்ற நம்பிக்கையில காத்துக்கிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட அன்பு கூடிய நபர்களை எத்தனையோ நபர்கள் ஏமாத்திருக்காங்க கஷ்டப்படுத்திருக்காங்க நாள் வரைக்கும் இப்படி வாழ்ந்த வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் சந்திக்க இருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் நில தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சென்னல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிம்ம ராசிக்கார நீர்களை இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் மாற்றம் கூட வச்சுக்கலாங்க அப்படி என்னன்னா இவர்கள் இது நாள் வரைக்குமே ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒருத்தவங்கிட்ட சொல்லும் போது யாருமே நம்ப மாட்டாங்க இவங்க போய் சொல்றாங்க இவங்க வேணுக்கணேன்ட்டு பழைய ஏமலை போட பார்க்கிறாங்கன்னு மற்ற நபர்கள் எல்லோரும் இவர்களை தான் குற்றவாளியாகவே பார்ப்பாங்க இது நாள் வரைக்கும் இப்படி வாழ்ந்த ஒரு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது நீங்குங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் கஷ்டங்கள் என்பது அதிகரிக்கத்தான் செய்யுது அந்த கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக இல்லாமல் போக போகுதுங்க ராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு என்னைக்கு நான் இந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டு சந்தோஷமா நிம்மதியா தூங்க போறணும் அப்படின்னு ரொம்பவே மனசுல வருத்தப்பட்டிருக்காங்க முக்கியமா இவர்களுடைய கடன் பிரச்சனைக்கு காரணம் இவருடைய குடும்பத்தார்கள் தான் ஆனா உதவியின் அதாவது இந்த கடன் பிரச்சனைய கடன் பிரச்சனை ஆக்குனதற்கு காரணம் குடும்பத்தார்கள் கடன் பிரச்சனை அடைப்பதற்கு குடும்பத்தார்கள் ஒருத்தருக்கு கூட மனசு வரலங்க தான் வேலைக்கு போறில நீ அடைச்சிரு கடன் கடனை அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்களே தவிர இந்த கடனை அடைப்பதற்கு தன்னுடைய குடும்பத்தார்கள் யாருமே இவர்களுக்கு உதவி செய்வதே கிடையாதுங்க நாளுக்கு நாள் இவர்களுடைய தலைகள்ல ரொம்ப பெரிய சுமை என்பது ஏறுது ஆனா யாரும் அதற்கு உதவி செய்வதற்கு முன் வருவதே கிடையாது இப்படிப்பட்ட ஒரு கொடுமை வாழ்ந்த வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு செல்வத்தினுடைய அதிர்ஷ்டங்கள் என்பது பெறுவீர்கள் நீங்க ரொம்ப காலமா கடனை கொடுத்துட்டு போய்ங்க வாங்க முடியாம த வச்சிருப்பீங்க இல்லைன்னா கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியாம துவச்சிருப்பீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் ரொம்ப காலமா எதிர்பார்த்த மாதிரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இது நிஜமானதாக மாறப்போகுது உங்க மேல அன்பே யாரும் காமிக்கலன்னு வர்த்தப்பட்டீங்கள இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒவ்வொருத்தரும் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட நெருக்கமா இருக்க ஆரம்பிப்பாங்க ஆனா முக்கியமான ஒரு விஷயத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகுது தொழில நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படலாம் அதனால் நீங்க சரியான நபர்களாக இருக்கீர்கள் அவங்களுடைய பக்கத்தில் கூடிய நபர்களா நல்லவங்களா அவங்கள ஏமாற்ற மாட்டாங்களான்றத தெளிவா பாத்துக்கிறது நல்லது தொழில ஏமாற்றப்படக்கூடிய விஷயங்கள்ல செல்வத்தினுடைய ஏமாற்றங்கள் என்பது இருக்கும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல ரொம்ப காலமா நீங்க நம்பிக்கிட்டு இருந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட செல்வத்தை அடைச்சிருப்பாங்க கணக்கு வழக்குகள் பார்க்கும் பொழுது அது உங்களுக்கே தெரிய வரும் நீங்க அந்த சில விஷயங்களை இனி வரக்கூடிய காலங்கள் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது சிம்மராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே ஓரளவுக்காவது சந்தோஷங்கள் கிடைக்கணும்னு வேண்டி கிடைந்தீங்க ஆனா முடிஞ்ச அளவுக்கு நல்ல சந்தோஷங்கள் கிடைக்க வண்டியில் பயணங்கள் போது பஸ் பைக் கார் ட்ரெயின் எந்த ஒரு பயணத்தினாலும் மேற்கொள்ளும் போது நேர காலங்களில் கவனிக்கும் போது சரியான ஒரு நேரத்துல போக பாருங்க ஏன்னா சிம்மராஜனுடைய உடல் சார்ந்த விஷயங்களிலும் இந்த பயணங்களின் போதும் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால் அந்த சில விஷயங்களை நீங்க கவனத்துல கொண்டு பயணங்கள் மேற்கொள்ளுங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீர்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு கோபம் வரும்போதும் சரி இல்லை ஒரு சில நேரங்களிலும் சரி தன்னை அறியாமலே அவசரப்பட்டு ஒரு சில முடிவுகளை எடுத்துருவாங்க இப்படி எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இவர்களுக்கு பெரும் அளவிலான துன்பங்கள் தான் ஏற்படுது இவர்கள் என்னதான் அதை சரி செய்ய நினைச்சாலும் முடியறதே கிடையாது இது இப்படி மாட்டிக்கிட்டோம் இது இப்படி ஆயிடுச்சுன்ற ஒரு வருத்தத்தை தான் வாழ்க்கையில பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசிகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது இல்லாமல் போக போகணும் வாழ்க்கையில எதெல்லாம் துன்பமாக கருதினார்களோ அந்த துன்பங்கள் எல்லாமே இவருடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசிக்கார்கள் இதை நினைச்சு வர்க்கப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஆனா முடிவுகள் எடுக்கும் போது மட்டும் கவனமாக இருக்க வேண்டும் முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட பகிர்ந்துட்டு இதை செய்யலாமா வேணாமான்றதை கேட்டுட்டு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு செய்வது எதனாலும் சிறந்ததுங்க ஏன்னா ஒரு சில முடிவுகள் எல்லாமே தனித்துவமா இருக்கணுன்றதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஏமாற்றத்தையோ இல்லை துரோகங்களையோ மேற்கொள்ளலாம் அதனால் சில விஷயங்களை குடும்பத்தாக்கள் பகிர்ந்து சொந்த வீடு கட்டக்கூடிய கனவுகள் என்பது நிறைவேறும் ஆனால் இந்த காலகட்டங்கள நீங்க வீடுகள் வீடு கட்டுவதற்கான ஸ்டார்டிங் விஷயங்களை தொடங்க வேண்டாம் சரியா வருகின்ற இன்னும் மூன்று மாதங்களுக்கு பிறகு வைகாச்சியில இந்த சிம்மராசிக்காரர்கள் தொடங்கினார்கள் என்றால் ஓரளவுக்கு நல்லது நடக்கும் அதற்கு முன்பதாக நீங்க தொடங்குனீங்கன்ற போது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம் தடங்கல்கள் ஏற்படலாம் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல சில தடங்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதனால அந்த சில விஷயங்களை தவிர்ப்பதற்கு நீங்க கண்டிப்பா இதை கடைபிடிப்பது நல்லது முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்கள் நம்பி எல்லாத்தையுமே ரகசியங்களை முதற்கொண்டு மக்களிடம் கூறாமல் இருப்பது சிம்மராசிக்காரர்கள் நல்லது இவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்த அந்த நினைக்கின்றவங்க எல்லாத்தையுமே கூறிடுவாங்க அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம் அதை தவிர்ப்பது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லதாக இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு எல்லா செய்யுங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்பாக அமையும் உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல கவனத்தை ஆர்வம் செலுத்த ஆரம்பிப்பாங்க உங்களுடைய பிள்ளைகள் மேல நீங்க அக்கறையை கவனத்தில்